நீதிமன்றத்தின் செயல்பாடுகள் அதன் எல்லைக்குள்தான் இருக்க வேண்டும் என கூறியுள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், வரம்பை மீறி செயல்படும் போதுதான் வினாக்கள் தொடுக்கப்படுவதாகவும் நீதிமன்றமே சட்டம் இயற்றினால் அரசியலமைப்பு தேவையில்லாத ஒன்றாகிவிடும் எனவும் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், ஆளுநர் தனக்குள்ள சட்டப்பிரிவை பயன்படுத்தி செயல்படுவது போல் குடியரசுத் தலைவரும் தனக்கிருக்கும் சட்டப்பிரிவை பயன்படுத்தி செயல்படுவதாக தெரிவித்தார்.
ஆளுநருக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள், அவருக்கு என்னென்ன அதிகாரம்னா அந்த 200வது அரசியல் சட்டப்பிரிவு 200 பயன்படுத்துவது ஆளுநர் அதிகாரம். 201 சட்டப்பிரிவை பயன்படுத்துவது அது குடியரசுத் தலைவருடைய அதிகாரம். அது மாதிரி நீதிமன்றத்திற்கு என்ன நீதியை வழங்கலாங்கிறது நீதிபதிகளுடைய சில விதிமுறைகள் இருக்குது. இதில் விதிமுறைகளை மீறும்போது அதில் யாருங்கிறத சர்ச்சைக்குள்ளே போகக்கூடாது. நீதிமன்றத்தினுடைய விவகாரங்களை நம்ம அதிகம் பேசக்கூடாது. இருந்தாலும் நீதிமன்றம் என்னென்ன தீர்ப்பு வழங்கலாம், நீதிமன்றமே சட்டங்களை போடுற மாதிரி வந்ததுன்னா நாளைக்கு அரசியலமைப்புகளே இல்லை, தேவையில்லாமல் போயிடுமே.
சென்னைக்கு வந்திருந்த அமித்ஷா தன்னை சந்திக்காமல் சென்றது வருத்தம் அளிப்பதாக OPS தெரிவித்திருப்பது குறித்த செய்தியாளர் வினாவுக்கு விடையளித்த நாகேந்திரன், அமித்ஷா வந்தது வேறு அலுவலுக்காக என்பதால் OPSஐ சந்திக்கவில்லை எனவும் ஏற்கனவே அவர் கூட்டணியில் இருப்பதால் பேச வேண்டிய தேவை ஏற்படவில்லை எனவும் தெரிவித்தார்.
கூட்டணியில் இருக்கிறாரு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்துடுவோம். அவர் வந்தது வேற விஷயம். அதுக்கப்புறம் ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போனாங்க. அதுக்கு பிறகு இதை வந்தனால இதை பேசி முடித்தாங்க. அதனால் ஏற்கனவே இருக்கிறார்கள், அதனால அவங்கள கூட்டணியில் பேசணுங்கிற அவசியம் இல்லை.
இப்ப இருவருமே கூட்டணியில இருக்காங்க. இப்ப இபிஎஸ் இருக்காங்க, ஓபிஎஸ் கூட்டணியில தான் இருக்காங்க.
தேசிய இருக்கிறாங்க.
அதிமுகவில் OPSும் டிடிவி தினகரனும் இணைவார்களா என்கிற வினாவுக்கு வழக்கு நிலுவையில் இருப்பதால் வழக்கு முடிந்த பிறகு பேசலாம் என்றார்.
தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதனால் வந்து இப்போவே எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. கூட்டணியில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அது ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி எத்தனை சீட்டு அப்படிங்கிறத அந்த தேர்தல் கூட்டணி ஆரம்பித்தவங்க தான் நம்ம சொல்லிடலாம். அதுக்குள்ள நீங்கள் ரொம்ப அவசரமாக இருக்கிறீங்க. இப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு வந்து இபிஎஸ் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காங்க. அது முடிந்த பிறகு நம்ம அதை பற்றி.